தாமரை மலர் கொண்டு சிவபெருமானை வழிபடுவதன் பலன்கள். தாமரை மலர்களை கொண்டு சிவபெருமானை வழிபடுவதால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. எத்தகைய துன்பங்களையும் நீக்கி நல்வாழ்வை கொடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. தாமரை மலர் கொண்டு சிவபெருமானை வழிபடின் கண் தொடர்பான நோய்கள் குணமாகும் என்றும் கூறப்படுகிறது. தாமரை பூ பணம் சேர, நினைத்த ஆசை நிறைவேற தாமரை பூவை வைத்து இப்படி வழிபாடு செய்யுங்கள். கேட்ட வரம் கேட்டபடி கொடுக்கக்கூடியது இந்த தாமரை பூவாகும். மகாலட்சுமி வீற்றிருக்கும் மலராக தாமரை பூ இருக்கிறது. ஆன்மீக ரீதியாக தெய்வீக ஆற்றல்களை கொண்டுள்ள இந்த தாமரை பூவுக்கு மகத்துவமான சக்திகளும் உண்டு. மகாலட்சுமிக்கு உகந்த இந்த தாமரை பூ வழிபாடு இப்படி செய்வதன் மூலம் நாம் வேண்டிய வரங்கள் எளிதாக கிடைக்கும் என்பது ஐதீகம். தாமரை வழிபாட்டு ரகசியத்தை இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் அறிந்து கொள்வோம் வாருங்கள். மகாலட்சுமி மட்டுமல்ல, எல்லா தெய்வங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம் தாமரை. தாமரை மலரில்தான் தெய்வங்கள் அமர்ந்திருப்பதாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. சக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி, பிரம்மதேவர் என்று பெரும்பாலான கடவுள்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தாமரை மலர் மற்ற மலர்களை காட்டிலும் தனித்துவமானது. நீரில் பூக்கும் இந்த பெரிய மலர்கள் கடவுளுக்கு நிகராகவே பாவிக்கப்படுகிறது. ஒற்றை தாமரை மலர் இருந்தால் போதும், ஓராயிரம் பிரச்சனைகளையும் தீர்க்கலாம். கோவிலுக்கு செல்லும் பொழுது தாமரை மலரை அர்ச்சனைக்கு கொண்டு செல்பவர்களுக்கு நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும் என்பது நம்பிக்கை. தாமரை மலரை தெய்வத்தின் திருவடியில் சேர்த்து விளக்கேற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மலரை வீட்டில் இருக்கும் தெய்வ படங்களுக்கு சாற்றி வழிபடுவதன் மூலம் வேண்டிய வரத்தை அடையலாம். குறிப்பாக பண ரீதியான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தன்மை தாமரைக்கு உண்டு. தாமரை மலரை மகாலட்சுமியின் திருவடியில் வைத்து தினமும் 3 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வருபவர்களுக்கு சகலவிதமான சௌபாக்கியங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிட்டும் என்பது நம்பிக்கை. தாமரை மலரை கொண்டு மாலை கோர்த்து கோவிலுக்கு சென்று தெய்வங்களுக்கு சாற்றி வழிபடுவதன் மூலம் எப்பேற்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்குவதாக ஒரு நம்பிக்கை உண்டு. தாமரை மலர் அல்லாமல் அதன் விதைகளை மணியாக கோர்த்து தாமரை மணி மாலைகளை தியானத்திற்கு பயன்படுத்துவார்கள். இந்த தியான மாலை கொண்டு தியானம் செய்யும் பொழுது மனம் ஒருமுகப்படும் என்பது நம்பிக்கை. எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் தியானம் செய்ய தாமரை மணி மாலை உதவி செய்யும். தாமரை விதைகள் கிடைத்தால் அதை கொண்டு வந்து பூஜை அறையில் வையுங்கள். தாமரை விதைகள் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அவர்களுடைய கல்லாப்பெட்டியில் போட்டு வைக்கலாம். தாமரை விதைகள் பணத்தை ஈர்க்கக்கூடியது. வீண் விரயங்கள் ஆகாமல் தடுக்க பணத்துடன் எப்பொழுதும் தாமரை விதைகளை போட்டு வைக்கலாம். தாமரை தண்டு கொண்டு திரிகள் தயாரிக்கப்படுகிறது. இந்த திரிகளை விளக்கில் போட்டு தீபம் ஏற்றுவதால் சகல விதமான தோஷங்களும் நீங்குவதாக ஐதீகம் உண்டு. கடன் பிரச்சனைகள், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். எனவே மாலை வேளையில் குபேர மூலையில் குபேர விளக்கில் தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். எல்லா விதமான சொத்து சுகங்களும் உங்களுக்கு கிடைக்கும்.
வெண்தாமரை அல்லது செந்தாமரை படங்கள் வீட்டில் மாட்டி வைப்பதால் அந்த வீட்டில் கணவன் மனைவிக்குள் நடக்கும் பிரச்சனைகள் குறையும். 20 இதழ்களில் இருந்து 1000 இதழ்கள் கொண்ட தாமரையும் உள்ளது. இதை அபூர்வ வகையாக இருக்கிறது.